அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியல்ல தளத்தின் சமன்பாடு அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு J E E main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டின் முதல்ல பார்த்துலாம். X plus ten is equal to eight minus y by two is equal to z என்ற நேர்கோட்டை கொண்ட தளம் A X plus B Y plus three z is equal to two into A plus B என்க. மேலும் ஒன்று கமா இருபத்தி ஏழு கமா ஏழு என்ற புள்ளியிலிருந்து தளம் பிக்கு உள்ள தூரம் சி எனில் A square plus B square plus C ஸ்கொயரின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து ஜேஇ மெயின் தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டினை இங்கிலீஷில் பார்த்துலாம். Let the equation of the plane P containing the line x plus ten is equal to eight minus y by two is equal to z be ax plus by plus three z is equal to two into a plus b, and the distance of the plane P from the point one comma twenty-seven comma seven be c. Then a square plus b square plus c square is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணோம்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நேர்கோட்டினுடைய சமன்பாடு, முப்பரிமாண வெளியில் ஒரு நேர்கோட்டினுடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தளத்தினுடைய சமன்பாடு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்தது ஒரு புள்ளியிலிருந்து தளத்திற்கு உள்ள தொலைவு, இந்த அதற்குரிய ஃபார்முலா, இது எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே டுவெல்த்தில் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரான டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு தளத்தினுடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துலாம். இப்போ வந்து இது வந்து ஆயாச்சு, இது வந்து ஒரு தளம்னு சொல்லிட்டு நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தளத்திற்கு செங்குத்தாக என் வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்டர் கொடுக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த தளத்தின் மேலே ஒரு புள்ளி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டும் தெரிந்தால் நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா இந்த தளத்தினுடைய சமன்பாடை நம்மளால் எழுத முடியும். எப்படின்னா A into x minus x naught plus b into y minus y naught plus c into z minus z naught is equal to zero அப்படின்ற இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு எந்த வடிவத்தில் கிடைக்கும்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் நம்மளுக்கு இந்த தளத்தினுடைய சமன்பாடு நம்மளுக்கு கிடைக்கும். சரி, இப்போ அடுத்தது நம்மளுக்கு இந்த ஒரு தளம் இருக்குது, இந்த தளத்தினுடைய சமன்பாடு இது அப்படின்னாக்கா இந்த ஏ என்கிற புள்ளியிலிருந்து இந்த தளத்திற்கான செங்குத்து தூரம் என்ன, அதாவது ஏஎன் என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா டெல்டா is equal to மட்டு A X one plus B Y one plus C Z one plus D by root of A square plus B square plus C square. இந்த ஃபார்முலா பயன்படுத்தி நம்ம இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தை கணக்கிடலாம். இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இதுக்கு அடுத்த கான்செப்ட் என்ன, ஒரு தளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த தளத்தின் மேலேயே ஒரு நேர்கோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நேர்கோட்டுடைய சமன்பாடு நம்மளுக்கு தெரியும் என்னன்னாக்கா R vector is equal to A vector plus T into B vector. அதாவது இந்த ஏ வெக்டர் என்பது இந்த நேர்கோட்டின் மேலே உள்ள புள்ளியை குறிக்கிறது. இந்த பி வெக்டர் என்பது என்ன, இந்த நேர்கோட்டினுடைய திசையை குறிக்கிறது, திசை வெக்டர்.
சரி, இவை இரண்டும் தெரிந்தாலும் நம்ம இந்த நேர்கோட்டை நம்மளால் எழுத முடியும். இப்போ இந்த பாயிண்ட் வந்து இந்த நேர்கோட்டு மேலே தான் இருக்குது இல்லையா? இந்த நேர்கோடு எங்கே இருக்குது? தளத்தின் மேலே இருக்குது. அப்போ இந்த பாயிண்ட் நேர்கோட்டின் மேலேயும் இருக்குது, தளத்தின் மேலேயும் இருக்குதான் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கான்செப்டை பயன்படுத்தி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்க, நேர்கோட்டோட சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அது எதன் மீது இருக்குது? இந்த தளத்தின் மீது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் இருக்கிற பாயிண்ட் எங்கே இருக்குது? இந்த தளத்தின் மேலே இருக்குது. இப்போ இந்த நேர்கோட்டு நம்ம திட்ட வடிவத்தில் எழுதுவோம். அதாவது x plus ten by one is equal to, இங்கே மாறி இருக்குது, அதனால் நம்ம ஒரு மைனஸை வெளியில் எடுத்தால் y minus eight by two, this is equal to z minus zero by one. அதாவது இந்த மைனஸ் நம்ம இங்கே கீழே கூட கொண்டு வந்து போடலாம், இந்த இடத்துல இப்படி போட்டுடலாம். இப்போ இதன் மேலே உள்ள புள்ளியை பாருங்கள். அதன் மேலே இந்த பாயிண்ட் ஆன் ஸ்ட்ரைட் லைன் என்ன பாருங்கள், point on the straight line என்ன பாருங்கள், என்ன பாருங்கள், அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட் சைன் எடுத்து போடுங்க. Minus ten comma eight comma zero. இப்போ இந்த பாயிண்டில் இருக்க இந்த வேல்யூஸை நம்ம இந்த தளத்தின் மேலே சமன்பாட்டில் நம்ம பிரதியிட்டு நம்ம அதுக்குரிய மதிப்பை கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், இந்த பாயிண்ட்டை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். A x plus b y plus three z is equal to two into a plus b. இதான் தளத்தினுடைய சமன்பாடு இல்லையா? இதில் ஏ எக்ஸுக்கு பதிலாக என்ன கொடுக்கலாம்? மைனஸ் டென் ப்ளஸ் பி ஒய்க்கு பதிலாக எயிட்டு. இந்த இடத்துல ஜீரோ சப்ஸ்டியூட் பண்ணால் ஜீரோ தான், அதனால் அதை விட்டுடலாம். இந்த இடத்துல டூ ஏ ப்ளஸ் டூ பின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதலாம் இல்லையா? இப்போ பாருங்கள், minus ten A plus eight b, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா this is equal to two a plus two b. இப்போ நம்ம பி அந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். அடுத்தது eight b minus two b, this is equal to two a plus ten a, இப்படி எழுதலாம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்ன எழுதலாம் பாருங்கள், six b is equal to நம்மளுக்கு இங்கே டுவெல் ஏ. அப்போ இதில் நம்ம என்ன எழுதலாம் பாருங்கள், b is equal to twelve a by six, அதாவது b is equal to two a அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம் இல்லையா? இந்த ஸ்ட்ரைட் லைன் வந்து எதன் மீது இருக்குன்னு சொன்னோம்? தளத்தின் மீது இருக்குது இல்லையா? இந்த ஸ்ட்ரைட் லைனோட ஈக்குவேஷன் என்னன்னு பாருங்க. R vector is equal to A vector plus T into B vector. இந்த ஏ வெக்டர் என்பது புள்ளியை குறிக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த பி வெக்டர் என்பது என்னன்னாக்கா இந்த ஸ்ட்ரைட் லைனுடைய திசையை குறிக்கிற திசை வெக்டர். இப்போ அதே மாதிரி இந்த தளத்துடைய சமன்பாடு என்னவா இருக்குன்னு பாருங்க. தளத்தினுடைய சமன்பாடு R vector dot N vector is equal to D அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த என் வெக்டர் என்பது என்ன? இந்த தளத்திற்கு செங்குத்தான இந்த செங்குத்து வெக்டர், நார்மல் வெக்டர் இல்லையா? அப்போ இந்த இதுதான் வந்து அந்த N vector. இந்த என் வெக்டரும் இது நம்ம என்னன்னு பார்த்தோம், இந்த திசை வெக்டர், இது வந்து நம்மளுக்கு திசை வெக்டர், திசையை குறிக்கிற திசை வெக்டர் பி வெக்டர்னு பார்த்தோம். இந்த பி வெக்டரும் இந்த என் வெக்டரும் எப்படி இருக்கு பாருங்க, ஒன்றுக்கொன்று செங்குத்தா இருக்கு. இப்படி செங்குத்தா இருக்கிற பட்சத்தில் அவற்றினுடைய புள்ளி பெருக்கம் என்னவா இருக்கும்? ஜீரோவா இருக்கும். அதாவது அதை எப்படி எழுதலாம்னாக்கா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பி வெக்டர், இது வந்து என் வெக்டர். அப்போ B vector dot n vector is equal to ஜீரோன்னு சொல்லிட்டு எழுதலாம். இதுதான் முக்கியமான இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பயன்படுத்தி நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்ட்ரைட் லைன்லேருந்து நம்ம பி வெக்டர் எடுக்க போகிறோம், இந்த தளத்துலேருந்து நம்ம என் வெக்டர் எடுக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்ட்ரைட் லைனோட ஈக்குவேஷன் ஏற்கனவே நம்ம திட்ட வடிவத்தில் எழுதியிருந்தோம். அதாவது x plus ten by one is equal to y minus eight by minus two is equal to z minus zero by one. இதிலிருந்து திசையை குறிக்கிற இந்த திசை வெக்டர் இவை மூன்று தான். அதாவது பி வெக்டர் எப்படி எடுத்து எழுதலாம்னாக்கா I cap minus two j cap plus k கேப்னு எழுதலாம். அதே மாதிரி இந்த தளத்தினுடைய சமன்பாடுலேருந்து நம்ம என் வெக்டரை அப்படியே டேரெக்டாக எடுத்து எழுதலாம். N vector is equal to A I cap plus B j cap plus three k cap. இப்போ நம்ம பி வெக்டர் கண்டுபிடிச்சிட்டோம், என் வெக்டர் கண்டுபிடிச்சிட்டோம். இவை இரண்டுடைய புள்ளி பெருக்கம் என்னவா இருக்கும்? ஜீரோவாக இருக்கும் இல்லையா? அப்போ அவை ரெண்டு புள்ளி பெருக்கம் பண்ணலாம். அதாவது B vector dot n vector is equal to A into one A, அடுத்தது B into minus two minus two B plus three into one three. இவற்றுடைய மதிப்பு என்ன? ஜீரோ. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏ ஏ இருக்குது, பி இருக்குது. இந்த ஏக்கும் பிக்கும் ஒரு தொடர்பு நம்ம பார்த்தோம் இல்லையா? என்னது? B is equal to two ஏன்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த வேல்யூ எடுத்துகிட்டு வந்து நம்ம அங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். அதாவது பிக்கு பதிலாக நம்ம என்ன போடலாம்? டூ ஏன்னு போடலாம். அதாவது A minus two into two A plus three this is equal to ஜீரோன்னு எழுதலாம். அதாவது A minus four A plus three is equal to ஜீரோன்னு எழுதலாம். அதாவது ஏ மைனஸ் ஃபோர் ஏனா minus three A is equal to minus த்ரீன்னு எழுதலாம் இல்லையா? அப்போ ஏனோட வேல்யூ என்ன? ஒன். ஏனோட வேல்யூ என்ன? இது ஒன்றுனாக்கா பினோட வேல்யூ என்னன்னு பார்த்தோம், டூ ஏன்னு பார்த்தோம். அப்போ two A is equal to two into one is equal to two. அப்போ பினோட மதிப்பு என்ன? ரெண்டு. இப்போ நம்மளுக்கு ஏ மதிப்பு தெரிஞ்சிருக்கு, பி மதிப்பு தெரிஞ்சிருக்கு. இவை இரண்டையும் வச்சு நம்ம இந்த இடத்துல இந்த தளத்துடைய சமன்பாட்டில் நம்ம பிரதியிட்டாக்கா நம்மளுக்கு தளத்துடைய சமன்பாடு கிடைச்சிரும். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள். ஏ மதிப்பு என்னன்னு பார்த்தோம், ஒன்றுன்னு பார்த்தோம். பி மதிப்பு ரெண்டுன்னு பார்த்தோம். அப்போ இந்த தள இந்த தளத்துடைய சமன்பாட்டில் பிரதியிட்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். X plus two y plus three z Is equal to three into A plus B. A plus B நம்மளுக்கு three, three into two நம்மளுக்கு சிக்ஸ். இதுதான் தளத்துடைய சமன்பாடு. இந்த திட்ட வடிவத்தில் கூட நம்ம எப்படி எழுதலாம்? X plus two y plus three z minus six is equal to ஜீரோன்னு சொல்லிட்டு எழுதலாம். நம்மளுக்கு அந்த தளத்திற்கும் புள்ளிக்கும் இடையுள்ள தூரத்தை கணக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கிட்ட இருக்குது இல்லையா? என்ன பாருங்க, டெல்டா is equal to மட்டும் A x one plus B y one plus C z one plus d by root of A square plus B square plus C square இல்லையா? இதில் நம்ம நம்மளுக்கு தேவையான இந்த மதிப்பு எல்லாமே இருக்குது, ஜஸ்ட் சப்ஸ்டிட் பண்ணலாம். இந்த டெல்டாவுக்கு அவங்க சின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் சி is equal to மட்டு ஏ என்ன ஒன்று into X one Y one Z one இதில் என்ன, இதுதான் எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது இசட் ஒன். அப்போ அப்படியே ஜஸ்ட்டு சப்ஸ்டிட் பண்ணலாம். ஒன் ப்ளஸ் பி வந்து two, two into Y one நம்மளுக்கு என்ன வரும்? ஃபிஃப்டி ஃபோர் ப்ளஸ் சி என்ன நம்மளுக்கு, சி வந்து நம்மளுக்கு த்ரீ, த்ரீ இன்ட்டு செவன் என்னது டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ் இந்த இடத்துல டி டீனுடைய மதிப்பு என்ன நம்மளுக்கு, இந்த இடத்துல திட்ட வடிவத்தில் கொண்டு வந்தாக்கா இதுதான் நம்மளுக்கு டி. அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? மைனஸ் சிக்ஸ் மட்டு by root of A square one square B square two square plus C ஸ்கொயர்னும் போது இந்த இடத்துல இதனுடைய மதிப்பு வரும், அதாவது நைன். இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். சி is equal to மட்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு வரும். எழுபத்தி ஆறில் ஆறு போச்சுனாக்கா எழுபது பை இந்த இடத்துல one plus four plus nine, அப்போ என்ன வரும்? ரூட் ஃபோர்டீன்னு சொல்லிட்டு வரும். இது வந்து சீனுடைய மதிப்பு. இப்போ நம்மளுக்கு ஏ தெரியும், பி தெரியும், சி தெரியும். கணக்கில் என்ன கேட்குறாங்க? A square plus B square plus C square கேட்குறாங்க. அதாவது ஏ மதிப்பு ஒன்று, பி மதிப்பு ரெண்டு, சி மதிப்பு என்ன? எழுபது பை ரூட் பதினாலு. அப்போ A square plus B square plus C square என்ன? One square plus two square plus எழுபது பை ரூட் பதினாலு ஹோல் ஸ்கொயர் இல்லையா? அப்போ என்ன வரும் பாருங்கள், ஒன் ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் எழுபது ஸ்கொயர் என்ன வரும்? Four nine zero zero by இந்த இடத்துல என்ன வரும்? ரூட் போயிடும் இல்லையா? இதை வந்து நம்ம ஏழால் அடிக்க முடியும். இந்த இடத்துல ரெண்டு, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூறுன்னு சொல்லிட்டு வரும். இதை திருப்பி அடித்தாக்கா இந்த இடத்துல முந்நூற்றி ஐம்பது. இப்போ முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அப்போ இந்த எக்ஸ்பிரஷனுடைய வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து இல்லையா? அதாவது இதனுடைய மதிப்பு என்ன? முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு நேர்கோட்டை உள்ளடக்கிய தளத்தினுடைய சமன்பாடை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? அதை பற்றி அதனுடைய எக்ஸ்பிரஷனுடைய வேல்யூலாம் பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.